கன்மலையாம் கிறிஸ்துவின் விலையேற பெற்ற நாமத்தில் அனைவருக்கும் அன்பின் நல்வாழ்த்துக்கள். இன்றைய திரு வேத வசனம் சங்கீதம் 31:4. எனக்கு மறைவாய் வைத்த வலைக்கு என்னை நீங்களாக்கிவிடும் தேவரீரே எனக்கு அரண். அன்பு மக்களே, எப்போதும் எதிரி எதிராக வருவான், எதிர்த்து போர் செய்வான். ஆனால் துரோகி மறைவாய் கண்ணி வைப்பான். மறைவாய் வலையை விரித்து வைத்து எப்போது இந்த சுருக்கில், பொறியில், வலையில், கண்ணியில் அகப்படுவான் என்று கூடவே இருந்து முதுகிலே குத்துகிறவன்தான் துரோகி. கூடவே இருந்து குழியில் தள்ளுகிறவன்தான் துரோகி. இந்த துரோகிகளை நாம் சந்தித்திருக்கிறோம். இந்த அனுபவம் அனைவருக்கும் உண்டு. இங்கே தாவீது கர்த்தரிடத்தில் மன்றாடுகிறார், எனக்கு மறைவாய் வைத்த வலைக்கு நீங்களாக்கும், நீரே எனக்கு அரண். ஆம், எதிரியை எளிதில் அடையாளம் கண்டு கொள்ளலாம். ஆனால் துரோகியை நாம் அவ்வளவு எளிதாக அடையாளம் கண்டு கொள்ள முடியாது. ஏனென்றால் கூடவே இருந்து நல்லவர்கள் போல நடித்து ஏமாற்றி கடைசியில் பள்ளத்தில் தள்ளுவார்கள். ஆதலால் இக்காலை வேளையிலே கர்த்தரிடத்தில் மன்றாடி கேட்போம், துரோகி மறைவாய் வைத்த வலைக்கு, கண்ணிக்கு எங்களை நீங்களாக்கி ரட்சியும் விடுவியும் தேவரீர் எனக்கு அரணாக இரும், பக்கபலமாக இரும். எங்களை சுற்றிலும் அக்கினி மதிலுமாய் இருந்து எத்தீங்கும் எங்களை அணுகாமல் அரணாக, கோட்டையாக, கண்மலையாக நீர் இரும். இவ்வார்த்தையின்படி எங்களோடு இருந்து எங்களை எப்போதும் பாதுகாத்து எப்போதும் வழி நடத்தும். ஆமென்.